தமிழ் சினிமாவின் உச்ச நட்சத்திரமாக இருந்த mgr-உம் சிவாஜியும் கூண்டுகிளி திரைப்படத்துக்கு பிறகு சேர்ந்து நடிக்கவே இல்லை என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் இவர்கள் இருவரையும் இணைத்து மீண்டும் ஒரு படம் இயக்க வேண்டும் என்று அப்போது இருந்த பல இயக்குநர்கள் முயற்சி செய்துள்ளார்கள். ஆனால் அவை அனைத்தும் முயற்சியுடனே நின்றுவிட்டது. இது பற்றி ஒரு முறை mgr-இடம் பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கேட்டபொழுது mgr அளித்த பதில் இதோ: சிவாஜியும் நானும் இணைந்து நடித்தால் அந்த படம் ஒழுங்காக வரும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? நானும் சினிமாவின் நுணுக்கம் அறிந்தவன், சிவாஜியும் சினிமாவின் நுணுக்கம் அறிந்தவர். எந்த பக்கம் கேமரா வைத்தால் யாருக்கு அதிக முக்கியத்துவம் வரும் என்று இருவருக்கும் நன்றாக தெரியும். சிவாஜிக்கு முக்கியத்துவம் வருவது போல் கேமரா வைத்தால் நான் தான் ஒத்துழைப்பேனா? இல்லை, எனக்கு முக்கியத்துவம் வருவது போல் கேமரா வைத்தால் சிவாஜி தான் ஒத்துக்கொள்வாரா? அப்படியே இருவரும் இணைந்து நடித்து அந்த படம் வெளியே வந்தால் ஒரு காட்சிக்கு எனது ரசிகர்கள் கைத்தட்டுவார்கள், இன்னொரு காட்சிக்கு சிவாஜி ரசிகர்கள் கைத்தட்டுவார்கள். கைத்தட்டல் கைகலப்பாக மாறும், சட்டை கிழியும், திரையரங்கம் கிழியும். இது எல்லாம் தேவைதானா என்று நாங்கள் யோசித்துதான் இணைந்து திரைப்படம் நடிக்கவே வேண்டாம் என்று முடிவு எடுத்ததாக mgr அன்று கூறியுள்ளார்.